வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Chengai Vaasi சப்ஸ்கிரைபர். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தோன்னா கல்பாக்கம் வாயலூர் காரத்திட்டு அருள்மிகு தி தேசமுத்து மாரியம்மன் கோவிலில் இருக்கோம். இன்றைக்கி வந்து 4வது வருஷமாக சிவனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் பண்ணி அன்னதானம் எல்லாம் செம்ம டேஸ்ட்டு, வயிறே நிறைஞ்சு போயிடுச்சு. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போது என்ன பண்ண போகிறோன்னா உட்காந்து வெட்டியாக உட்காந்து கதை தான் பேசுகிறாங்க. அங்கே பாருங்க எல்லாம் கதை பேசுகிறாங்க, இங்கே பாருங்க எல்லாம் கதை பேசுகிறாங்க. காட்டினா இப்போ கதை பேசி முடிச்சாச்சு. வாங்க நம்ம உள்ளே போய் நம்ம கோயிலில் போயிட்டு சுற்றி பார்க்கலாம். இப்போ எல்லோரும் எதுக்கு வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்ததாக நம்ம சிவனும் பார்வதியோட கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம காளியம்மன் வந்து எல்லாருக்கும் நமக்கு அருள் தர போகிறாங்க. அந்த அருளை பார்த்த அருள் எல்லாரும் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லாரும் வேண்டிக்கிறேன் காளியம்மா கிட்ட. சப்ஸ்கிரைப் எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்னென்ன கண்டென்ட் போடணுமோ அது எல்லாத்தையும் கமெண்டில் அள்ளி போடுங்க. நம்ம கல்யாண பொண்ணையும் கல்யாண மாப்பிள்ளையும் பார்த்துடலாம். கல்யாண மாப்பிள்ளை கல்யாண பொண்ணு எப்படி கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளையோட அலங்காரத்தை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்காங்கன்னு. அடுத்தது இன்னொரு செலிபிரிட்டி பார்க்க போகலாம். இவங்க தான் பத்திரகாளியம்மன். பாருங்க, இவங்க வந்து இன்னைக்கு வந்து நீல நிறத்துல காட்சி அளிக்கிறாங்க. இவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நீங்க சொல்லணும். அடுத்த சப்ஸ்கிரைப் பார்க்க போகலாம். இவங்க தான் நம்ம தேசமுத்து மாரியம்மன். ஓகேவா? இவங்களாம் எவ்வளோ அழகா இருக்காங்க, நீ இவங்களையும் கமெண்ட்ல சொல்லணும். அவங்கள மட்டும் சொல்லிட்டா போதாது, கூட சேர்த்து இவங்கள சொல்லணும். அடுத்ததாக பெரிய செலிபிரிட்டி நம்ம பார்க்க போறோம். இவங்க தான் இந்த கோவிலை பார்த்துக்கிற எங்க பெரியம்மா. இவங்க பேரு கன்னிகா. ஓகேவா? ஓரமாம்மா, நாங்கள் சாமி பார்த்துன்னு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. ஆனால் காட்டினா இப்பொழுது 11:30 முடிச்சிடலாம். அப்புறம் மொழி இல்லை நம்ம ஆமா ஏதாவது இருந்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஜனங்கிட்ட சொல்லி வேதனை குருகிட்ட ஏதாவது கேட்டு சொல்லு, மைக்கில் சொல்லிடுவேன்.
விநாயகர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வர பூஜையுடன் இந்த பூஜைகளானது இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. அதன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக புண்ணியாக வாசனம், எஜமான சங்கல்பம், கலச பூஜைகள், பிம்ப பூஜைகள், அழகாக அலங்காரம் செய்துள்ள எம்பெருமான் பார்வதி பரமேஸ்வரனுக்கு பூஜை செய்விக்கப்பட்டு நம் திருக்கல்யாணத்திலே பொதுவாக நம்ம கல்யாணத்தில் என்னென்னலாம் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, காப்பு கட்டுவோம், அந்த புது வஸ்திரத்தை மாப்பிள்ளை பொண்ணு கொடுப்போம், மாலை மாற்றுதல், என்ன நிகழ்ச்சிகள்லாம் நடக்குமோ அந்தந்த நிகழ்ச்சிகள்லாம் எம்பெருமானுக்கும் நடைபெற்று நிறைவாக இந்த திருக்கல்யாண வைபவத்தின் அங்கமாக எம்பெருமானுக்கு திருமாங்கல்ய, அம்பிகைக்கு திருமாங்கல்ய தாரணம், அதன் பிறகு ஹோமம், லாஜ ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை, அனைவருக்கும் விபூதி குங்கும அக்ஷதை பிரசாதங்கள் வழங்கப்பட இருக்கின்றார்கள். ஆதலால் அனைவரும் பொறுமை காத்து எம்பெருமானை முழுமனதாக தியானித்து எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது இந்த பூஜைகளானது தொடர்ந்து நடைபெறும். ஓம் ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் துர்கண்டாரவம் தத்ர தேவதா குவாணலாஞ்சனம் ஆசம்யாம் துருவந்தே ராஜா வருணோ துருவன் தேவோ ப்ரஹஸ்பதிஹ துருவந்தஜேந்திரஸ்சாக்னிश्च ராஷ்டிரம் தாரயதாம் துருவம் பர்வதஜிவாவிஜாதலிः இந்திரஜிவேஹ த்ருவஸ்திஷ்டாத் இஹ ராஷ்டிரமுதாரஜ அபிதிஷ்டவ்ரதம் யதः அதரே சந்து சத்ரவः இந்திரைவ விருத்ரஹ திஷ்ட தேவீம் வாசமதனஜந்த தேவாः தாம் விஸ்வரூபாः பசவோ வதந்தி சானோ மந்திரேஷமோர்ஜந்துஹானா धेनुर्वागस्मानुपसस्पृतैतो आरम्भमानः शुभमुहूर्तोऽस्त्विति भवन्तो महान्तो न गृह्णन्तो शुभमुहूर्तोऽस्तो सुप्रतिष्ठितमस्तो।
ஏதாவது வச்சுக்கிறாங்க பாரு. அம்மனை அசைறாங்க, காற்றுல அசைறாங்க அழகா. காற்று அடிக்கும் போது அம்மன் அசைறாங்க அழகா.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। प्राणानाजन्यां समर्पयामि सुगन्धपुष्पैः सम्पूजयामि। ॐ गां सुमुखाय नमः। ॐ गां एकदन्ताय नमः। ॐ गां कपिलाय नमः। ॐ गां गजकर्णकाय नमः। ॐ गां लम्बोदराय नमः। ॐ गां विकटाय नमः। ॐ गां विघ्नराजाय नमः। ॐ गां विनाशकाय नमः। ॐ मुदाकरात्तमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिदेवदैत्यकं नताशुपाशुनाशकं नमामि तं विनायकं। न तेदरातिभीकरं नवोदितार्कभास्वरं नमत्सुरारिनिर्झरं नदातिकापदुर्धरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं तमाश्रये परात्परं निरन्तरं समस्तलोकशङ्करं निरस्तदैत्यकुञ्जरं धरेधरोधरं वरं वरे भवक्त्रमक्षरं कृपाकरं क्षमाकरं मुदाकरं यशस्करं मनस्करं नमस्कृत नमस्करोमि भास्वरं अकिञ्चनाब्धिमार्जनं चिरन्तनोक्तिभाजनं पुरारिपूर्वनन्दनं सुरारिगर्वशर्वणं प्रपञ्चनाशभीषणं धनञ्जयातिभूषणं कपोलदानवारणं भजे पुराणवारणं नितान्तकान्तदन्तकान्तिमन्दकान्तकात्मजम् अचिन्त्यरूपमन्त्रहीनमन्तराय हृन्तरं हृदन्तरे निरन्तरं वसन्तमेव योगिनां तमेकदन्तमेव तं विचिन्तयामि सन्ततं। महागणेश पञ्चरत्नमातरे नरोन्वहं प्रजल्पति प्रभातके हृदि स्मरं गणेश्वरम्। अरोगतामदोषता सुसाहृतिं सुपुत्रता समायुतायुरष्टभूतिमभ्युपैति सो चिरात् समायुतायुरष्टभूतिमभ्युपैति सोचिरात्। சிவாய திருச்சிற்றம்பலம் தெல்லஜம்பலம். கைத்தலம் நீரை கண்ணி அப்பமோடவள் பொறி கப்பிய கரி முகன் அடிபேணி கற்றிடும் மதியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமோ வைத்திடும் அரண் மகள் மற்பொருள் தீரள் புஜ மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவள் மலர் கொடு பணி முத்தமிழடைவினை முற்பட விரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரிசத அச்சிவனுடைய ரதம் அச்சது பொடி செத அடுதீரா அத்துஜரது கொடு சொப்பிட மணிபனும் அக்குண மதனித சிவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மடமருள் பெருமாளே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியுள் வைத்து அடி போற்றுகின்றேனே. வக்ரதுண்ட மகாகாஜே சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. மகாகணபதயே நமஹ. பிரார்த்தன புஷ்பாஞ்சலி சமர்ப்பதாமி.
சாமிக்கு உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லிடுறேன். சாமிக்கு உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லிடுறேன். சாமிக்கு உங்களுக்கு சொல்லணும்னா சொல்லிடுறேன்.
என்ன பண்ணுற திருப்புரா? என்ன பண்ணுற?
நெல்லிக்காய் சாப்பாடு தண்ணி குடிக்கிறேன்.
நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறீங்க.
எம்பெருமானுக்கு அழகாக அலங்காரம்லாம் செஞ்சு வெகு விமர்சையாக நம்முடைய ஆலயத்தில் இந்த திருக்கல்யாண வைபவத்தை நடத்தின்னு இருக்கோம். அந்த இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும், திருக்கல்யாணத்துடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து அந்த விநாயகப் பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அழகாக பிடிச்சி பூஜைலாம் செஞ்சு இந்த நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபவம் எந்த ஒரு தடை இல்லாமல் சிறப்பான வகையிலே நடைபெற வேண்டும் என்று விநாயகப் பெருமானை பிரார்த்தித்து இப்பொழுது சங்கல்பம் என்று சொல்லக்கூடியதான நிகழ்ச்சி. பார்த்தீங்கன்னா சங்கல்பம் அப்படின்னா எம்பெருமானுக்கு இடத்துல விண்ணப்பமாக வைக்கக்கூடியது சங்கல்பம் அப்படின்னு பேர். சொல்லுங்க, சொல்லக்கூடிய மந்திரத்தை உள்வாங்கி திரும்ப சொல்லுங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயி நமோ நமஹ. சுபாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேத மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே.
யுக்தாயாம் மிருகசிரோ நக்ஷத்ர யுக்தாயாம் சுப நக்ஷத்ர சித்தியர்த்தம் வித்யார்த்தி பாதாவதம் யத்பூருஷம் பிரதம் ஸ்வபாவృణோ. ஓம் சன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத். நிரஞ்சனாய வித்மஹி நிராபாசாய தீமஹி தன்ன சாம்ப பிரச்சோதயாத். அடுத்ததாக எம்பெருமானுக்கு புதிய வஸ்திரம், பட்டு வஸ்திரமானது சாற்றும் நிகழ்ச்சி. வாமாமா ஹிகும்சீஹி பிரம்மஜோதி பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
சாமியம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கடலாகி கனலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கடலாகி கனலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய்.
தேவாத தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இப்பொழுது முக்கிய நிகழ்வாக கன்னிகாதானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. பூராதி சப்தலோகானாம் வைகுண்ட நகர பரிவர்த்தமான கைலாசாதி உபரிவாச பிரம்ம விஷ்ணுவாதீனாம் ஆதிஜனகசிய சூரிய மண்டலாந்த வர்த்தமான எம்பெருமானுக்கு இப்பொழுது திருமாங்கல்ய தானமானது செய்விக்கப்ப. ஓம் சர்வமங்கலமாங்கல்ய.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி மாங்கல்யம் தந்து நாம நவநேம ஹேதுனாம். தேங்காய் கொடுத்தம்பி.